வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை, வாரத்தின் கடைசி நாள். லாஸ்ட் ஒரு அஞ்சாறு நாளாக வந்து மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. People are happy. All of a sudden இன்னைக்கு வந்து எல்லாம் there is huge drop. I mean, come about a percentage, zero point eight five percent as we speak at three twenty. So and you know Nifty வந்து அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் செவன்ட்டியில் இருக்குது. சென்செக்ஸ் ஒரு six hundred seven hundred points down. You know small cap point two percent, mid cap zero point two percent. இது மாதிரி எல்லாமே அக்ராஸ் the board எல்லாமே டவுனாக இருக்குது. மேஜர் ரீசன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சாறு நாள் you know continuous rally, I mean continuous positive, I won't say even rally, continuous positivity. So அதில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு they are booking profit. It could be a reason. And then வந்து ஆகஸ்ட் இருபத்தேழு வந்து இந்த additional twenty five percent tax on Indian goods அமெரிக்காவுக்கு ட்ரம்ப்பு, அது அன்னைக்கு வந்து இருபத்தேழுலேருந்து இப்போ அடிஷ்னல் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரப்போகுதா அப்படின்னா மொத்தம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகிடும். அல்லது இந்த இருபத்தஞ்சிலே நிற்க போதான்னு தெரியல. ஸோ அதுவும் மக்களுக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும். Because of that you know நம்மளுடைய you know businesses கொஞ்சம் எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் அஃபெக்ட் ஆகலாம். That is also a reason. தேர்டாக வந்து பார்த்தீங்கன்னா, you know Fed chairman Jerome Powell வந்து you know இன்னைக்கு ஜாக்சன் ஹோலில் வந்து today is going to give a speech. So அவர் சொல்கிறது வந்து நீ அடுத்த செப்டம்பர் மாதம் அவங்களுடைய அமெரிக்காவுடைய பாலிசி ரேட்ஸ், இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸு எல்லாம் எப்படி போகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கும். ஸோ அதையும் வச்சு மார்க்கெட் அவர் என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறத வச்சு கொஞ்சம் நர்வஸ் இருக்கலாம். எபவ் ஆல் நம்ம நம்ம you know இந்தியாவில் வந்து markets are richly valued. You know large cap ஆகட்டும், லார்ஜ் கேப்பு ஓரளவு compared to small and mid cap ஓரளவு better, but small and mid cap is richly valued. Valuations higher சைடில் தான் இன்னும் இருக்குது. அதுக்கு தகுந்தாற் போல் ஏர்னிங்ஸ் பிக்கப் ஆகலை. Particularly I T, banking stocks and all other industries as well. ஓவராலாக டைவர்சிஃபைடாக பார்க்கையில் still the valuations are rich. So அதனால் இங்கேருந்து மார்க்கெட்டை இனி மேலே எடுத்துக்கிட்டு போகணும்னா ஏர்னிங்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் எடுத்துகிட்டு போவாங்க. இன்னும் net profit, earnings per share, இது எல்லாமே நான் இனி வரும் குவார்ட்டர்ஸில் அட்லீஸ்ட் கியூ டூ பார்ப்பாங்க. அதில் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. Growth rates are good, twelve percent இருக்குது, ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்குது அக்ராஸ் the போர்டுனா தென் ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் will go up. அப்புறம் அஃப்கோர்ஸ் சின்ன சின்ன factors like Russia Ukraine war tension அதிகமாகிட்டு இருக்கிறதுனால இன்னும் so oil prices slight increase. இந்த ரஷ்யா உக்ரைன் வார் ஒரு க்ளோஷருக்கு வந்துச்சுன்னா it will be good for India. அந்த அமெரிக்கா கொடுக்குற ப்ரெஷரும் குறையும். ப்ளஸ் இன்னும் ஆயில் ப்ரைஸஸ் கொஞ்சம் கூல் டவுன் ஆகும். All those possibilities are there. Anyway, these are all the reasons, major reasons. Uh, however, having said that, long term outlook for India remains bright. You know, continue with your investments uh, as always through S I P and depending on the market conditions, bulk வந்து ஸ்டாகர்டாக பண்ணிக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.